அன்பார்ந்த சோதிட நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் பிறந்த வருஷம் மாத்திரம் போட்டிருக்கிறது, பாக்கி அவருடைய பெர்மிஷன்லாம் போட முடியாது. ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராவது வருஷம் இவர் பிறந்திருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் வயசு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு இருக்கும். அதே மாதிரி இவருடைய லக்கணம் வந்து மகர லக்கணம். மற்ற கிரகங்கள் எல்லாமே எல்லா விஷயங்கள்லையும் இருக்கின்றது. இவருக்கு ஒரே ஒரு பாயிண்ட் வந்து நம்ம வந்து என்ன பார்க்கலான்னா, டிகிரி, அதாவது மேல்நாட்டு டிகிரி முறையில் பார்வையின் அளவை வந்து நம்ம எடுத்துக்கொண்டால் அதில் கெட்ட பார்வை நல்ல பார்வை என்று பிரித்திருக்கிறார்கள். அப்போ இவர்களுடைய மேரேஜ் விஷயத்தை நம்ம ஒரே ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம் இப்போ. அதாவது வந்து சுக்கிரன் வந்து ஒரு கல்யாணத்தை கைக்கூடி கொடுக்கக்கூடியவன், செவ்வாயும் மாங்கலிக்காரகன். இப்போ பாருங்கள், இந்த சுக்கிரன் ஒரு டிகிரி இந்த ராகு கேதுக்கு உட்பட்டிருக்கு. இப்போ ராகு கேதும் ஒரு டிகிரி தான், சுக்கிரனும் ஒரு டிகிரி தான். அப்போ ஒரு ஒரே டிகிரியில் இருக்குது அது. அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது வந்து சுக்கிரனுடைய காரகத்தை எல்லாமே இந்த ராகு கேதுகள் வந்து பறிச்சிரும். அவருக்கு அதோடைய காரகங்கள் எதுவுமே நல்லபடி நடக்காத லைஃப்பில். அதுபோல் இவருக்கு இது வரைக்கும் திருமணங்கள் ஆகலை. அந்த திருமணம் ஆகினா கூட இவருடைய வாழ்க்கை வந்து அந்த திருமண வாழ்க்கையில் சந்தோஷப்பட இவரால் முடியாது, நிச்சயம் முடியாது. அப்போ ரொம்ப இன்னொரு மெத்தட் நம்ம மெத்தடில் பார்க்கும்போது சுக்கிரன் ரொம்ப லோ டிகிரியில் இருக்கார். எந்த கர காரக கிரகம் லோ டிகிரியில் இருக்கோ அதை பற்றி எண்ணங்களும் அதை பற்றி சிந்தனையும் தான் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இவருக்கு நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலேன்னு ஒரு சிந்தனை தான் அதிகமான கவலை இந்த ஆளுக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு நொடியில் வந்து நம்ம டிகிரியை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடக்கும், எது நடக்காது அப்படின்னு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தை ஃபிட் பண்ணி ஒவ்வொரு காரியங்களும் எப்போ நடக்கும், அந்த விஷயங்கள் எப்போ இவருக்கு வந்து நல்லதோ கெட்டதோ கொடுக்கும் அப்படின்பதை இந்த டிகிரி முறையில் பார்த்துடலாம். அப்போ இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கார் இவர். இருக்கும்போது பாருங்கள், அந்த தொண்ணூறு டிகிரின்னு சொல்லக்கூடிய குரு எதில் இருக்காருண்டா, குரு வந்து அறுபது டிகிரியில் இருக்கார். ஏன்னா இருபத்தொம்போதுங்கிறது ஒரு பாயிண்ட் தான் இருக்குது அடுத்த கட்டத்துக்கு கன்னிக்கு வர்றதுக்கு இவர். அப்போ குரு வந்து அறுபது டிகிரியில் இருப்பார். தொண்ணூறு டிகிரிலேருந்து சூரியன் புதன் கொஞ்சம் அமையும். அப்படி தொண்ணூறு டிகிரியில் சூரியன் புதன் அமையும் போது சூரியன் சொல்லக்கூடியது வந்து ஒரு வகையான தலைமை பதவி இது இருக்காது அவருக்கு, அடிமை தொழில் தான் பார்ப்பார். புதன் சொல்லக்கூடியது வந்து படிப்பு கொஞ்சம் அதிகமான முறையில் இவர் படிக்க முடியாது. ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் தான் அவர் அட்டன் பண்ணியிருக்க முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. இந்த வகையில் வந்து இந்த செவ்வாயும் புதனும் பகை கிரகமாக இருந்து தொண்ணூறு டிகிரி அமைப்பில் இருப்பதால் அந்த இடத்துலையும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நம்ம பார்த்து கொள்ளலாம். அடுத்த ஒரு ஜாதகத்தில் இன்னொரு தெளிவான விஷயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.